சங்கீதம் 136:16 வசனம். தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிரியமான தேவ ஜனமே, இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் ஆசீர்வாதமா எல்லா தேவைகளும் சந்தித்த தேவனை துதியுங்கள் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை துதித்தார்கள், ஆராதித்தார்கள். இந்த மே மாதம் இந்த கடைசி 31ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025 கர்த்தர் நம்மளை காண செய்ததற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் நம்மளை கண்மணி போல ஏசப்பா எல்லா தேவைகளும் சந்தித்தார். நம்முடைய கண்ணீர்கள், நம்முடைய வேதனைகள், நம்முடைய தேவைகள், நம்முடைய துக்கங்கள், நமக்கு என்னென்னலாம் தேவை இருக்கிறதோ எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்தார். கண்ணீரை துடைத்தார், கவலைகளை ஆசீர்வாதமாய் சந்தோஷமாய் மாற்றி கொடுத்த தேவன், அவரை நம்ம துதிக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த வேளையில நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிற ஒரு தேவ கிருபையாய் காணப்படுகிறது. பிரியமான தேவச்சனமே, இந்த மே மாதம் பாருங்க, இந்த 31 நாளும் ஆண்டவர் நமக்கு ஜீவனை கொடுத்து, பலனை கொடுத்து, நல்ல ஆகாரத்தை கொடுத்து, போகும்போது வரும் பொழுது நம்மோடு கூட இருந்து நம்மளை வழிநடத்தின தேவன், அவரை நம்ம துதிக்கும் பொழுது கடந்து வருகிற இந்த புதிய மாதத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். இந்த மாதம் 31 5ஆம் மாதம் 2025 கர்த்தர் நம்மோடு பேசிக்கொண்டு நம்மளை ஆசீர்வதித்து நம்முடைய தேவைகளெல்லாம் சந்திக்கிற தேவனாய் காணப்பட்டதற்காய் கர்த்தரை துதியுங்கள். உங்க வீட்டுல உக்காந்து குடும்பமா நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இல்ல ஃப்ரெண்ட்ஸுங்களோடு ஆண்டவரோடு நீங்க உக்காந்து நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல தேடுங்க. இல்ல நீங்க எங்கேயோ வேலை மேல போறீங்க, அங்கேயும் ஒருவர் 2 பேர் இருக்கிறாங்களா, அங்க நீங்க ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நீங்க போகிற இடம், வர்ற இடம், எல்லா இடத்துலயும் ஆண்டவரே இந்த மே மாதம் கடைசி இந்த 31வது நாளையும் எனக்கு நீங்கள் ஜீவனை கொடுத்தீங்க, பலனை கொடுத்தீங்க, ஆசீர்வதித்தீங்க, அதில் நான் உங்களுக்கு ஸ்தோத்தரிக்கிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லி நீங்க ஆண்டவருக்கு துதித்து ஆராதிக்கும் பொழுது, ஸ்தோத்தரிக்கும் பொழுது கர்த்தர் விரும்புகிறவராய் காணப்படுகிறார். கர்த்தர் இந்த மாதத்துல கடைசி நாளை ஆசீர்வதித்தார். புதிய மாதத்தை கர்த்தர் ஆசீர்வாதமாய் நடத்த இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். தேவனுக்கு நன்றி சொல்லுவோம், கர்த்தரை துதிப்போம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். நாம் யாவரும் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அப்பா, 31 ஆண்டவரே 5/2025 அப்பா, இதோ ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை காண செய்ததற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த மாதமெல்லாம் ஆண்டவரே கண்மணி போல நீங்கள் பாதுகாத்தீங்க, ஆசீர்வதித்தீங்க, நன்மையினால் முடி சுற்றினீங்க அப்பா. ஆண்டவரே எங்களுடைய தேவைகளெல்லாம் சந்தித்தீங்க. நாங்கள் அழும்பொழுது எங்க கூட இருந்தீங்க அப்பா. துக்கமா இருக்கும்போது எங்களுக்கு ஆறுதல் படுத்தினீங்க. உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே ராஜா இந்த மே மாதம் ஆண்டவரே 31/5/2025 ஆண்டவரே விசேஷமா நீங்கள் ஆண்டவரை பலப்படுத்தி நடத்தினதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. ஆண்டவரே விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உமக்கு உண்மையாய் ஆண்டவரே நன்றி சொல்ல இந்த நேரங்களை கொடுத்து ஆசீர்வதிக்க போவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா. நாங்கள் எப்பொழுதும் நீங்க செய்த நன்மைகளை மறக்காதபடி அப்பா, உமக்கு எப்போதும் உம்முடைய பிள்ளைகள் நன்றி சொல்ல நீங்கள் உதவி செய்ததற்காய் நன்றி அப்பா. இந்த புதிய பெலன், புதிய கிருபை, புதிய ஆசீர்வாதம் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு காண செய்ததற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா. 31/5/2025 ஆண்டவரே, இந்த மே மாத கடைசி நாளும் கூட ஆண்டவரே உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லி துதிக்கும்படி புதிய ஜீவனை கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இதை பார்த்து கேட்டு விசுவாசித்த ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்களுக்கு நன்றி சொல்லும்படி இயேசுவின் நாமத்தினால கேட்கிறப்பா ஆண்டவரே அப்பா. இந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே, இந்த நாள் உமக்கு யாரெல்லாம் நன்றி சொல்லி உம்மை விசுவாசிக்கிறார்களோ எல்லோருக்கும் ஆண்டவரே உம்முடைய கிருபை இன்னும் அதிகமாய் பெருகும்படி இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறப்பா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொன்னது போல நீங்க நல்லவர் அப்பா. உம்முடைய கிருபை என்றும் உம்முடைய பிள்ளைகள் நிலையா நிலைத்திருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை துதியுங்க, நன்றி உள்ள பிள்ளைகளா இருங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.